இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, தம்மை தாமே உயர்த்துகிறவர் தாழ்த்தப்பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப்பெறுவர். பிரான்சிஸ் டி சேல்ஸ் சலேசியார், பிரான்சிஸ் சலேசியாருடைய இறுதி நாட்கள் அல்லது இறுதி நேரம், அவர் இறப்பதற்கு முன்பாக விசிட்டேஷன் துறவற இல்லத்தினுடைய துறவற சபையினுடைய சகோதரி ஒருவர் அவரிடத்திலே வந்து, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக பரிந்துரைக்கின்ற புண்ணியம், த வர்ச்சு ஒன்றை சொல்லிவிட்டு செல்லுங்கள், அதை நாங்கள் எங்கள் துறவற சபையில் இருக்கின்ற அருள் சகோதரிகளிடத்திலே அதை வாழ்வதற்காக கடைப்பிடிப்பதற்காக முயற்சி செய்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்தது பரிந்துரைப்பது எந்த புண்ணியம் என்று கேட்கின்றார். அவருடைய இறுதி நேரம் நெருங்கி கொண்டிருந்ததால் அவரால் பேச முடியவில்லை. எனவே எனக்கு ஒரு துண்டு சீட்டு, ஒரு துண்டு பேப்பரை கொண்டு வாருங்கள் என்று கேட்கின்றார். அங்கு பேப்பர் தருகின்றார்கள். அந்த பேப்பரிலே அந்த துண்டு தாளிலே எழுதுகிறார், ஹியூமிலிட்டி, தாழ்ச்சி. தாழ்ச்சி தான் சிறந்த புண்ணியம் என்று வாழ்ந்தவர். எனவே தாழ்ச்சி ஒன்றுதான் மனிதனை வாழ வைக்க முடியும் என்று சொல்லி தன்னுடைய கடைசி நேரத்தில் பிரான்சிஸ் சலேசியார் விசிட்டேஷன் துறவற சபையினுடைய அந்த சகோதரிகளுக்கு இந்த செய்தி சொல்லுகிறார். இயேசு வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த சமூக கூட்டம் பல்வேறு குழுக்களை சார்ந்தவர்கள் வாழ்ந்தார்கள். பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள், சட்ட வல்லுநர்கள், எரோதியர்கள், தீவிரவாதிகள், எசீனியர்கள் என்று 6 வகையான குழுமம் வாழ்ந்தார்கள். இந்த 6 வகையான குழுமமும் அவர்களுக்கென்று ஒரு சில கொள்கைகளை வரைத்து வந்திருந்தார்கள்.
அந்த நேரத்தில் அந்த குழுக்களிலே இருவரை பற்றி ஆண்டவர் இயேசு சாடுகிறார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றார்கள். 450 ஆண்டுகளாக அடிமைகளாக வாழ்ந்த அந்த இஸ்ரேல் மக்களை பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு மோசே அழைத்துச் செல்லுகிறார். மோசேயினுடைய இறுதி நாட்களுக்கு பிறகு யோசுவா, யோசியாவுக்கு பிறகு நீதித்தலைவர்கள், மூப்பர்கள், பிறகு மூப்பர்கள் இறைவாக்கினர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார்கள். Elders to the prophets. இறைவாக்கினர்களிடமிருந்து அந்த அதிகாரம் மறைநூல் அறிஞர்களுக்கு, பரிசேயர்களுக்கு வருகிறது. ஆக மோசேயினுடைய அந்த அதிகாரம், மோசே பெற்றுக்கொண்ட அதிகாரம் வழி வழியாக கடைசி தலைமுறை வரைக்கும் வந்து சேருகின்றது. அவர்கள் இந்த அதிகாரத்தோடு போதிக்கின்றார்களே, அந்த போதிக்கின்ற போதனை அவர்கள் வாழ்கின்றார்களா? அவர்கள் செய்வது போல் செய்யாதீர்கள். அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சொல்லும் செயலும் முரண்பட்டிருக்கும். அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்க கூட முன்வர மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசு அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆனால் தாங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய இருக்கின்ற சமூகத்துக்கு முன்பாக மக்கள் தாங்கள் செய்வதையெல்லாம் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகின்றார்கள். வாசகப்பட்டை என்பது நெற்றியிலும் கையிலும் அந்த மணிக்கட்டிலும் கட்டப்பட்டிருக்கும், தோள்களால் செய்யப்பட்டிருக்கும். இந்த பட்டைகளுக்குள்ளே உள்ள வசனம் என்னவென்றால், இஸ்ராயேல் மக்களுக்காக ஆண்டவர் செய்த வல்ல செயல்கள், 450 ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்த அவர்களை ஆண்டவர் மீட்டு வந்திருக்கின்றார். எனவே அந்த கடவுளை நீங்கள் நேசிக்க வேண்டும், அவரை ஆண்டவரை இஸ்ராயேலுடைய கடவுளை வழிபட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கடவுளை நினைப்பதற்காக என்னாலும் அவரை பற்றிய ஞாபகத்தை இவர்களுக்கும் இவர்கள் வழிவருகின்ற எல்லா தலைமுறைகளுக்கும் அதை சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த வாசக பட்டைகள் இருக்கும். அதிலே விடுதலை பயண நூல், இணைச்சட்ட நூல் 6வது அதிகாரம் 4-5, உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு வலிமையோடும் அன்பு செய்வாயாக. அடுத்து அவர்களுடைய அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். அந்த அங்கியினுடைய குஞ்சங்களிலே என்ன இருக்கும் என்றால், மோயிசன் பெற்ற அந்த 10 கட்டளைகள், அந்த 10 கட்டளைகள் அங்கு இருக்கும். எனவே அதை இவர்கள் ஞாபகப்படுத்த வேண்டும், கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய கடவுளை வணங்க வேண்டும் என்று சொல்லி இந்த வெளி அடையாளங்களை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் இந்த மறைநூலறிஞர்கள், பரிசேயர்கள், இந்த மூப்பர்கள் இவர்கள்லாம் இப்போ அந்த மணமகன் மணமகள் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அடுத்த அந்த வரிசையிலே வலதுபுறமும் இடதுபுறமும் இவர்கள் அமர்ந்திருப்பார்கள், மக்களை நோக்கி இருப்பார்கள். எனவே எல்லோரும் இவர்களை பார்க்கின்ற போது இவர்கள் சமூகத்தில் பெரியவர்கள், எனவே இவர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், வணங்கப்பட வேண்டியவர்கள், அங்கீகரிக்க வேண்டியவர்கள் என்ற செய்தி. அதனால் விருந்துகளிலும் முதன்மை கூடங்களில், தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளை விரும்புகிறார்கள். அந்த ஃபஸ்ட்டு சீட். கடைசியில் யார் இருப்பான? பெண்கள், அவர்களுக்கு பிறகு புறவினத்தார்கள். இதுதான் அந்த எருசலேம் தேவாலயத்தினுடைய அமைப்பு. அல்லது விருந்துகள் அல்லது தொழுகை கூடங்களில் அவர்கள் அமர்ந்திருப்பது. தங்களுக்கு அதிகாரம் கிடைக்க வேண்டும். சந்தை வெளிகளில் இவர்களை பார்க்கின்ற பொழுது எல்லோரும் இவர்களை பார்த்து ரபி என்று அழைக்க வேண்டும். இதெல்லாம் அவர்கள் விரும்புகின்றார்கள். ஆனால் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. உங்களை யார் ரபின்னு கூப்பிடக்கூடாது, உங்களை ஆசிரியர் என்று யாரும் அழைக்கக்கூடாது. கடவுள் ஒருவரே, ஆண்டவர் ஒருவரே உங்கள் தந்தை, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார் என்று சொல்லி தன்னுடைய சீடர்களுக்கு தலைவராக இருக்க வேண்டியவன் தொண்டனாக இருக்க வேண்டும். உங்களையே நீங்கள் உயர்த்தி கொள்ளக்கூடாது, உங்களையே நீங்கள் தாழ்த்த வேண்டும். உங்களுடைய சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், மோவாபு நாட்டு பெண்ணான அந்த ரூத்திற்கு நேர்மையாக இருந்த நகோமி போவாஸ் என்ற உறுப்பினர் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய நடத்தையை பார்த்துவிட்டு, நீ மற்ற இடத்துக்கெல்லாம் கருது பொறுக்க போக வேண்டாம். காரணம் என்னவென்றால், லேவியர் 23 நாம் பார்க்கிறோம், கதிர் அறுக்கின்ற பொழுது அங்கு விட்டு விட்டு செல்லப்படுகின்ற கிடக்கின்ற அந்த கதிர்கள் அந்நியருக்கும் ஏழைகளுக்கும் அது விட்டுவிடப்படும். எனவே அவர்கள் அதை சென்று பொறுக்கிக் கொள்ளுவார்கள். எனவே நீ என்னுடைய நிலத்தை நீ பொறுக்கிக்கொள், மற்ற இடத்திற்கு போகாது என்று சொல்லி கடைசியிலே அவர் அவரை மனமுடிக்கின்றார். அவருடைய அந்த வரிசையிலே வருகின்றவர் தான் தாவீதினுடைய தந்தை. தாவீதினுடைய வழிமரபிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகின்றார். எனவே அவருடைய வாழ்க்கை, அவருடைய நெறிமுறை, அவர் வாழ்ந்தது அங்கே சொல்லப்படுகிறது. இவ்வாறு நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கு எதை முதன்மைப்படுத்துகிறார் என்றால், மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் சொல்வார்கள், செய்ய மாட்டார்கள். சொல்லும் செயலும் முரண்பாடாக இருக்கும். ரஷ்யாவினுடைய தலைநகரம் மாஸ்கோ. அந்த மாஸ்கோவினுடைய தலைநகரத்தில் இருந்த ஒரு முடித்திருத்தம் செய்கின்ற ஒரு கடைக்கு முன்பாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை பெரிய கூட்டம் நின்று கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தில் அன்று அதிபராக இருந்த லெனினும் நின்று கொண்டிருந்தார். தன்னுடைய முகத்தை செய்தித்தாளை வைத்து மறைத்து கொண்டிருந்தார். முடிவெட்டுவதற்காக அவர் அந்த நீண்ட வரிசையிலே காத்து கொண்டிருக்கிறார்.
இரண்டு, எதற்காக அந்த கூட்டம் என்றால், அன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். ரெண்டாவது, இந்த முடிவெட்டுகின்றவர் நன்றாக முடிவெட்டுவார். இவர் செய்தித்தாளை கொண்டு மறைத்திருப்பதை தொடக்கத்தில் யாரும் கண்டுகொள்ளவில்லை. பிறகு ஒரு பெரியவர் கண்டுவிட்டார். எனவே அந்த பெரியவர் சொல்லுகிறார், இந்த நாட்டினுடைய அதிபர் எங்களை போன்று வரிசையில் நின்று முடிவெட்டுவதா? உங்களுக்கு எவ்வளவோ வேலைகள் இருக்கும், அந்த வேலைகள் மத்தியில் நீங்கள் நிற்கலாமா? எனவே நீங்கள் முதன்மையாக சென்று முடிவெட்டி கொள்ளலாமே என்று அந்த பெரியவர் சொல்லுகிறார். அப்பொழுது லெனின் சொல்லுகிறார், எனக்கு அதிக வேலை இருப்பதனால் உங்களுக்கு வேலை இல்லை என்று அர்த்தமில்லை. நாம் எல்லோரும் ஒரு சட்டத்தை வரையறுத்திருக்கிறோம். அதிகாரத்திலும் பதவியிலும் பொருளாதாரத்திலும் எதிலும் அவர்கள் முதன்மையாக இருந்தாலும் எல்லோரும் வரிசையில் நின்றுதான் தங்களுடைய காரியத்தை செய்து கொள்வார்கள் என்று முடிவெடுத்திருக்கிறோமே. எனவே அந்த முடிவை நானே மீறினால் அது நன்றாக இருக்காது என்பதற்காகத்தான் நானும் வரிசையில் நின்று முடிவெட்டி கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்று லெனின் சொன்னார். சொல்லும் செயலும். எனவே செயல் வீரராக லெனின் இருந்தார். அதனால்தான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், அன்றைய மறைநூல் அறிஞர்கள் பரிசேயர்கள் அவர்கள் அதிகாரத்தோடு போதித்தார்கள், அவர்கள் சொன்னார்கள், செய்யவில்லை. எனவே என்னுடைய அருமை பிள்ளைகளாகிய நீங்கள், என்னுடைய சீடர்களாகிய நீங்கள் அவ்வாறு இருக்காதீர்கள். உங்களையே நீங்கள் உயர்த்தி கொள்ளாதீர்கள், உங்களையே நீங்கள் முதன்மையாக்கி கொள்ளாதீர்கள். உங்களை கடையர்களாக்குங்கள், உங்களை தொண்டராக்குங்கள். அவ்வாறு நீங்கள் உங்களையே தொண்டராக்கி தாழ்த்துகின்ற பொழுது கடவுள் உங்களை உயர்த்துவார். அதைத்தான் அகஸ்டின் தன்னுடைய அருமையான வரிகளிலே சொல்லுகின்றார். The angels became, that angels, சம்மனசுக்கள், it was the pride that made them into devils. அந்த pride, அந்த தற்பெருமைதான் சம்மனசுக்களை சாத்தான்களாக்கியது, பசாசுகளாக்கியது. It is the humility that makes men as angels. தாழ்ச்சி ஒரு மனிதனை சம்மனசாக்குறது என்று அகஸ்தினார் சொல்லுகிறார். எனவே நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப செயல் வீரர்களாக வாழ முயற்சிப்போம். நம்மையே நாம் தாழ்த்திக் கொள்வோம். கடவுள் நம்மை என்றும் உயர்த்துவார்.